ஏன் மௌலவிமார்கள் இதை பள்ளி வாசலிலே மிம்பரிலே பேசாமல் இருக்கிறார்கள்? தெரியாதா? தெரியும். ஏன் ஹஸ்ரத் இதை சொல்லுங்களேன்? இந்த சமுதாயத்திலே அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு புறம்பாக பிள்ளைகள் அநியாயம் இழைக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுங்களேன். அவர்கள் சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். அவர்களை தடுத்தது என்ன? அவரை தடுத்தது அவரும் அவருடைய பொஞ்சாதிக்கு பிழையான முறையிலே கொடுத்த சொத்திலே அவர் குளிர்காய்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார். இதுதான் காரணம். தன் சுயநலம் கெட்டுப் போயிரும் என்பதால் அதை அவர் உங்களுக்கு சொல்லாமல் இருக்கிறார். தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சொத்து தனக்குரியதல்ல, தன் மச்சினனுக்கு சேர வேண்டிய சொத்து என்று அவருக்கு தெரியும். அந்த சொத்தை அனுபவிக்காமல் வெளியிலாகிவிட வேண்டும் என்பதால் அவர் சொல்லாமல் இருக்கிறார். அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார் ஒருவர். நுமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய தந்தையும் வருகிறார்கள். பஷீர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இதோ எனது மகன், என் மனைவி பல காலமாக ஒரு வருஷமாக என்னிடம் கேட்கிறாள் இந்த மகனுக்கு ஒரு சொத்தை கிஃப்டாக கொடுப்பதற்கு. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சாட்சியாக்க வேண்டும் என்றும் கேட்கிறார். என்ன கேட்டார்கள்? உங்களுக்கு வேறு ஆம்பளை பிள்ளைகளும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். சில அறிவிப்பில் வேறு பிள்ளைகள் என்று பொதுவாக வருகிறது, சில அறிவிப்பில் வேறு ஆம்பளை பிள்ளைகளும் இருந்ததா இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஆம் என்கிறார். நபிகளாருடைய சபை மற்ற பிள்ளைகளுக்கும் இதை போன்று கொடுப்பீரா என்று கேட்கிறார்கள். அதாவது ஒரு பிள்ளைக்கு, ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு மோட்டார் பைக்கில் வாங்கி கொடுத்தால் அடுத்தவருக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தால் அடுத்தவனுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அவர் இல்லை என்றார். சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நபிகளாரை சாக்கியாக்குவதற்குத்தான் அவர்கள் வந்தார்கள். சொன்னார்கள், அநியாயத்திற்கு நான் சாட்சி சொல்ல மாட்டேன் என்றார்கள். என்னை அநியாயத்திற்கு சாட்சியாளர்களாக ஆக்காதீர்கள் என்றார்கள். இது அநியாயம். அல்லாஹ்வை உங்களுடைய பிள்ளைகள் விடயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். யார் விடயத்தில்? உங்கள் பிள்ளைகள் விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஏ இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் விரும்பினபடி கொடுத்தால் அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறுகிறீர்கள். ஒரு வாப்பா நினைப்பதால், உம்மா நினைப்பதால் நினைச்சபடி பிள்ளைகளுக்கு சொத்தை கொடுத்தால் அவ மிக பெரும் அநியாயக்காரன். நீங்கள் அநியாயக்காரராகிறீர்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்கள் பிள்ளைகள் விடயத்தில் நீங்கள் நியாயமாக நடங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். இன்று என்ன நடக்கிறது இந்த சமுதாயத்திலே? மிக பெரும் அநியாயம் நடக்கிறது.